அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணவே முடியாது. So doctor, teacher, army people இவங்க எல்லாருமே அம்மா அப்பாவுக்கு அப்புறம் அதிகமாக மதிக்கப்பட வேண்டியவங்க சமூகத்தில். அதை நம்ம வந்து அது அதுக்குரிய மரி அவங்களுக்குரிய மரியாதை நம்ம எப்பயும் கொடுத்து ஆகணும். எட்டு கோடி பேர் இருக்கோம் தமிழ்நாட்டில். டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒன்று ரெண்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு. இதை வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் வைத்தியம் பார்க்க முடியாது. இந்த மாதிரி பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் உள்ள பில்லு அதிகமாக இருக்கேன்னு சொல்லி பயந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மக்களுடைய எண்ணிக்கை கூடுறனால கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் எவ்வளவுதான் வைத்தியம் பார்ப்பாங்க, எவ்வளவுதான் அவங்களும் லோடு எடுக்க முடியும். இந்தந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இது இதுதான் மேக்ஸிமம் விலை வைக்கணும், இதுக்கு மேலே வைக்கக்கூடாதுன்னு அரசாங்கம் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நாங்களும் ரொம்ப காலமாக அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன் விஷ என்ன விஷயம்னா, ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அப்படின்றவன் ஒரு கார்பரேட் நிறுவனம். நீ பிரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுன்னு சொல்லி தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து லெட்டர் ஜிஓ அனுப்பியிருக்கிறாங்க எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்.
மருத்துவத்துக்கு.
தனியார் நிறுவனங்களில் கொடுக்கப்படும் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுடைய விலையை நீ ஃபிக்ஸ் பண்ணு. எம்ஆர்பின்னு ஒன்று போட்டிருக்கானா இல்லையா, அஞ்சு ரூபாய்க்கு மேல விற்க கூடாதுன்னு.
ஆமா, எஸ். ஆமா.
ஒரு டைகர் பிஸ்கெட்டுக்கு போட்டிருக்கான்ல, இதுக்கு மேல நீ விற்க கூடாதுன்னு சொல்லி. இன்னைக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஒன்னு நம்மளுடைய அம்பேத்கர் ஐயா நம்மளுக்கு எழுதி கொடுத்தது. ஸோ அவன்கிட்ட போய் நீங்க அந்த கருணை எதிர்பார்க்க முடியாது. அவன் ஒன்றும் மதர் டெரசாவோ மகாத்மா காந்தியோ கிடையாது.
ம்.
இப்போ வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ்ன்றது உங்க ஆரோக்கியத்துக்கு இன்சூரன்ஸ் பண்றான். அப்படின்னா என்னன்னா, நீங்க அங்க போனீங்க வெளிநாட்டுல லண்டன்ல நீங்க இன்சூரன்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலுமே இன்சூரன்ஸ் கம்பெனி பாத்துக்கும். சரி, ஒன்னும் தெரிஞ்சுங்க, இது டாக்டர்களுக்கு அகைன்ஸ்டா நம்ம பே ஒரு அர அரசுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, இப்ப சீஃப் மினிஸ்டருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி பொதுமக்களுக்கு வச்சிருக்குப்பா. இன்சூரன்ஸ் கம்பெனி இன்சூரன்ஸ் ஊழியர்களுக்கு வச்சிருக்கு. விலைப்பட்டியல் தீர்மானத்தை பிரைவேட் ஹாஸ்பிட்டலோட சைன் பண்ணிருக்கு. அப்ப இது பொதுமக்களுக்கும் அதே நன்மை போய் சேரணும்னு நினைக்கிறதுல என்ன தவறு இருக்கு?
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நேற்றைய தினம் சென்னையில் ஒரு அரசு மருத்துவர் பொதுமக்கள் ஒருத்தரால் தாக்கப்பட்டிருக்கிறார். அதாவது கத்தி குத்து வாங்கப்பட்டிருக்கிறார். அதற்கு அவர் செய்த வைத்திய முறைகள் தவறு என்று எல்லாம் நம்ம பத்திரிகையில படிக்கிறோம். இந்த சம்பவ இந்த இந்த சம்பவத்திற்கான உளவியல் பின்னணி என்ன சார்? மருத்துவம், பொதுமக்கள் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எப்படி சொல்றதுன்னா அந்த தூரம்னு சொல்லலாம், அந்த டிஸ்டன்ஸ், அதை அதை தாண்டி அறியாமை, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் அது இது இந்த விவாதத்துக்குள்ள பேசப்படுது. இதற்கான உளவியல் பின்னணி என்ன சார்?
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், ஒரு டாக்டரை தாக்குனது எல்லா வகையிலையுமே கண்டிக்கத்தக்கது. அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணவே முடியாது. So doctor, teacher, army people இவங்க எல்லாருமே அம்மா அப்பாவுக்கு அப்புறம் அதிகமாக மதிக்கப்பட வேண்டியவங்க சமூகத்தில். அதை நம்ம வந்து அது அதுக்குரிய மரி அவங்களுக்குரிய மரியாதை நம்ம எப்பயும் கொடுத்து தான் ஆகணும். ஆனால் இந்த பர்டிகுலர் விஷயத்தில் நம்ம பொதுமக்களாக யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எட்டு கோடி பேருக்குமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து சாத்தியக்கூறு இல்லாதது. எட்டு கோடி பேர் இருக்கோம் தமிழ்நாட்டில். டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒன்று ரெண்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இதை வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் வைத்தியம் பார்க்க முடியாது. அப்போ எல்லா நிறையா பேர் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போக பயப்படுறாங்க. ஏன்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கடந்த பதினஞ்சு இருபது வருஷமாக ரேட்டு பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. இப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு பயந்து எல்லாரும் ஒரே நேரத்தில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகும்போது இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸுக்குரிய லோடு, அவங்களுக்குரிய வேலைப்பளு அதிகப்படும். அப்போ அவங்களும் ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. இந்த பையன் அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்கிறாரு, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி. அந்த வேலைப்பளு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்த டாக்டர் சரியாக பதில் சொல்லாமல் ஏதோ பண்ணியிருக்கிறாரு. கோபத்தில் அந்த பையன் வந்து கத்தி எடுத்து இது பண்ணிட்டாரு. இந்த இந்த பையன் செய்த செயல் வந்து மிக கொடூரமான செயல். அதை யாருனாலையும் ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. ஆனால் அதே நேரத்தில் நாம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் உள்ள பில்லு அதிகமாக இருக்கேன்னு சொல்லி பயந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மக்களுடைய எண்ணிக்கை கூடுறனால கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் எவ்வளவுதான் வைத்தியம் பார்ப்பாங்க, எவ்வளவுதான் அவங்களும் லோடு எடுக்க முடியும். அப்போ அரசாங்கம் பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கடந்த பதினஞ்சு இருபது வருஷமா ஏன் இவ்வளவு ரேட் இன்க்ரீஸ் ஆச்சுன்ற கேள்வியை கேட்கணும். நீங்க சர்வ சாதாரணமான எல்லா விஷயத்துக்குமே பிரைஸ் ஃபிக்ஸிங், அதாவது விலை பட்டியல் நிர்ணயித்தல்னு ஒன்று வச்சிருக்கோம். இப்போ நடுவில் வந்து என்ன பண்ணோம், சினிமா தேட்டர் டிக்கெட் எல்லாம் அவன் நினைச்ச விலைக்கு விற்றுக்கிட்டு இருக்கான்னு அப்படிலாம் விற்கக்கூடாதுப்பா, சினிமா டிக்கெட் டிக்கெட்டை வந்து விலைப்பட்டியல் தீர்மானம் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணோம், இதுக்கு மேலே விற்கக்கூடாதுன்னு. மொபசூல் பஸ்ஸுகளுடைய டிக்கெட் விலையை விலைப்பட்டியல் தீர்மானம் பண்ணி இதுக்கு மேலே நீ பஸ் டிக்கெட் விலையை விற்கக்கூடாதுன்னு ஃபிக்ஸ் பண்ணோம்.
ம்
அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் நடக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டுகளுக்கு எல்லாம் இந்தந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இது இதுதான் மேக்ஸிமம் விலை வைக்கணும், இதுக்கு மேலே வைக்கக்கூடாதுன்னு அரசாங்கம் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நாங்களும் ரொம்ப காலமாக அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், எங்களை மாதிரி நிறைய பேர்.
ம் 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 ம்
இப்போ விஷயம் என்னன்னா, இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு ஜிஓ பாஸ் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அதுக்குரிய
எங்க இந்தியா இந்தியாவில் எல்லா முழு எல்லா ஸ்டேட்டுக்குமா?
எல்லா ஸ்டேட்டுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்னா அப்போ வந்து மன்மோகன் சிங் ஆட்சியில் இருக்காரு.
ஆ ஆ ஆமாம் ஆ
அவர் வந்து எல்லா ஸ்டேட்டுக்குமே வந்து ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பியிருக்கிறார்.
ம்
அதுல என்னன்னா, இந்த மாதிரி பிரைவேட் ஹாஸ்பிட்டலுடைய விலை பட்டியல் எல்லாம் நீங்க அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து விலைப்பட்டியலை தீர்மானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனா அதுக்கு எதிர்த்து வந்து கோர்ட்ல போய் ஹாஸ்பிட்டல் சிண்டிகேட் வந்து ஒரு ஸ்டே வாங்கி அது அப்படியே கிடக்கு. ஏன் என்ன விஷயம்னா, ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அப்படின்றவன் ஒரு கார்பரேட் நிறுவனம். அவன் தன்னுடைய லாபத்துக்காக தான் ஒரு ஆஸ்பத்திரி கட்டுறான், அவன் லாபத்துக்காக தான் எதையும் செய்வான். இப்போ அவனை போய் நம்ம தப்பு சொல்ல முடியாது. லாபம் தான் அவனுடைய நோக்கம், அது அவனுடைய தவறு கிடையாது. ஆனா அவன் லாபத்தை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு.
இப்ப ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள நீங்க போறீங்க, அந்த ஹாஸ்பிட்டல் ஒரு பில்லு போடுதுன்னா அந்த பில்லு ஏன் போடுது, எவ்வளவுன்றது உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஒரு ஹோட்டல்ல போய் ஒரு இட்லி சாப்பிட்றீங்க, அந்த இட்லியோட விலை பத்து ரூபா பன்னெண்டு ரூபான்னு உங்களுக்கு தெரியும். ஒரு இட்லிக்கு மூவாயிரம் ரூபா பில்லு போட்டா நீங்க சண்டைக்கு போயிருவீங்க, ஏன்னா உங்களுக்கு தெரியும் அதோட விலை என்னன்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அதோட விலை என்னன்னு உங்களுக்கு தெரியாது. ஒரு ஐசியூ சார்ஜுக்கு அவன் இருபத்தேழாயிரம் ரூபா போட்டான்னா ஏன் போட்டான்னு உங்களுக்கு தெரியாது. அப்ப நீங்க கட்டித்தான் தீர வேணும்ன்ற இடத்துல இருக்கீங்க.
ம் ம் ம்
நீங்க இன்சூரன்ஸே வச்சிருந்தாலும் உங்க இன்சூரன்ஸ் கம்பெனி உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு அவன் வந்து இன்சூர் பண்ணல, உங்களுடைய ஹெல்த்துக்கு அவன் இன்சூர் பண்ணல, உங்க ஹெல்த் காஸ்ட்டை தான் இன்சூர் பண்றான்.
ம்
அதாவது நான் ரெண்டு லட்ச ரூபா தருவேன், அதுக்குள்ள நீ முடிஞ்சா பாத்துக்கோ, இல்லைன்னா மிச்சது ஓன் தலையெழுத்துன்றான் இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன்.
ம்
அப்ப அந்த விலை தான் உங்களுக்கு கொடுக்கப்படுது. அப்ப ஹாஸ்பிட்டல் எவ்வளவு வேணாலும் உங்களுக்கு சார்ஜ் பண்ணலாம். அவன் பண்றது ரைட்டா ராங்கா, கூடையா குறைச்சலா, இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லை.
ம் என்ன சார் யாருமே இல்லை? அரசு இதை கேட்கணும்ல.
அரசு கேட்கணும், ஆனா அரசு கேட்கலையே. அரசு முத ஒரு வைத்தியத்துல நடக்கக்கூடிய எல்லா வைத்திய ட்ரீட்மெண்ட் அண்ட் டயக்னோஸ்டிக் சார்ஜஸ் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் பிரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிருக்கணும். நீ பிரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுன்னு சொல்லி தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து லெட்டர் ஜிஓ அனுப்பியிருக்கிறாங்க எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும்.
ம்.
அப்போ மன்மோகன் சிங் ஆட்சியில இருக்கார், அவர் அனுப்பியிருக்காரு. ஆனா தனியார் நிறுவனங்களில் கொடுக்கப்படும் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுடைய விலையை நீ ஃபிக்ஸ் பண்ணு, மேக்சிமம் பிரைஸ் ஃபிக்ஸ் பண்ணு, இதுக்கு மேல விற்க கூடாதுன்னு சொல்லுன்ற.
அதாவது தனியார் மருத்துவத்துக்கு.
ரொம்ப சிம்பிள் சார். நீங்க ஒரு பிஸ்கெட் வாங்குறீங்க, நாய்க்குட்டிக்கு போற பிஸ்கெட் சார், டைகர் பிஸ்கெட் வாங்குறீங்க, அதுக்கு பின்னாடி என்ன எழுதியிருக்கான்?
ம்
எம்ஆர்பின்னு ஒன்று போட்டிருக்கானா இல்லையா?
ஆமா, எஸ், ஆமா,
அஞ்சு ரூபாய்க்கு மேல விற்க கூடாதுன்னு. ஒரு டைகர் பிஸ்கெட்டுக்கு போட்டிருக்கான்ல, இதுக்கு மேல நீ விற்க கூடாதுன்னு சொல்லிட்டு. உங்க ஹாஸ்பிட்டல்ல உங்க அம்மாவை கூட்டு போறீங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு, இதுக்கு மேல பில் போடக்கூடாது ஒரு ஐசியூ சார்ஜ், இதுக்கு மேல பில் போடக்கூடாது ஒரு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிக்கு, இதுக்கு மேல நீ பில் போடக்கூடாது ஒரு ஸ்டென்ட் வைக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு விலைப்பட்டியல் ஃபிக்ஸ் பண்ணிருக்கணுமா இல்லையா அரசாங்கம்? நீங்க அதை பண்ணலைன்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளவு வேணாலும் பில்லு போடலாம்ன்ற உரிமையை கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம்.
ம்
அவன் பார்த்து எவ்வளவு பில்லு போட்டாலும் ஓகே தான்ற மாதிரிலாம் ஆயிடுது. ஆமாவா இல்லையா?
கண்டிப்பா.
இன்னைக்கு ஆவரேஜா ஒரு மிடில் கிளாஸ் பையன் அவங்க அம்மாவையோ அப்பாவையோ கூப்பிட்டு ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறான்னா அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு அவன் கடன்காரனா போறான். அவன் கடந்த பத்து வருஷமா சம்பாரிச்ச எல்லா சொத்தையுமே இழந்துருவான். அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு அவன் கடன்காரன் ஆயிடுவான். ஏன்னா அவன் என்ன பில்லு போடுறான்னு யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த நிலைமை தொடர்ந்து கண்டினியூ ஆகுதுன்னா அப்போ சாதாரண பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க.
இப்ப அரசுக்கு வந்து என்ன மாதிரியான சிக்கல் இருக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு நான் சொல்றேன், இதை இம்ப்ளிகேஷன் பண்றதுக்கு.
இப்ப நம்மளோட இதை இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு வெள்ளை காகிதமும் கொஞ்சோண்டு இங்கும் தான் தேவை, வேற எதுவுமே தேவையில்லை, வேற எந்த புது செலவும் தேவையில்லை.
இன்னைக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஒன்னு நம்மளுடைய அம்பேத்கர் ஐயா நம்மளுக்கு எழுதி கொடுத்ததுலேயே ஒவ்வொரு மனிதன், இந்தியாவில பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு அவனுக்கு முழு உரிமையும் இருக்கு, அதை பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமைன்னு சொல்லுது இந்தியன் கான்ஸ்டியூஷன். அப்ப நம்மளுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டிய அரசு தான் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல என்ன விலை தீர்மானிக்கணும்ன்றதை ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கிட்ட போய் நீங்க அதை எப்படி சார் எதிர்பார்ப்பீங்க? அவன் லாபத்துக்கு தான் தொழில் நடத்துறான். அவன் பில்லு போட்டா அவனு லாபம் அடைவான்னா அவன் பண்ணத்தான் போறான். ஸோ அவன்கிட்ட போய் நீங்க அந்த கருணை எதிர்பார்க்க முடியாது. ஒரு ஆடு வந்து புலிகிட்ட போய் கருணை எதிர்பார்க்க முடியாது. ஒரு கசாப்புக்காரங்கிட்ட போய் பாய்லர் கோழி கருணை எதிர்பார்க்க முடியாது. ஒருத்தர் லாபத்துக்கு தான் ஒரு தொழில் நடத்துறான். அவன் ஒன்றும் மதர் டெரசாவோ மகாத்மா காந்தியோ கிடையாது. அவன் மேல குற்றம் சொல்லக்கூடாது. அரசாங்கம் தான் அதுக்கு பொறுப்பெடுத்துக்கணும். அரசாங்கம் சர்வசாதாரணமான மனிதனுடைய ஆரோக்கியத்தை கா பாதுகாக்கணும்னா அவன் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுடைய விலையை ஃபிக்ஸ் பண்ணி தீர்மானம் பண்ணியிருக்கணும். இந்தந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு என்னென்ன ரேட்டு தான் சொல்லி. ஏன் அதை உங்களுடைய அரசு ஊழியர்களுக்காக உள்ள ட்ரீட்மெண்ட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறீங்க? அதுக்குரிய பட்டியல் உங்ககிட்ட இருக்கு. புதுசா நீங்க பட்டியல் தயார் பண்ண வேணாம், ஏற்கனவே உங்க அரசு ஊழியர்களுக்கு உரிய ட்ரீட்மெண்ட் பட்டியல் இருக்கு. ஏன் பேங்க்குங்க அவங்க கார்பரேட் நிறுவனங்கள் கார்பரேட் ஹாஸ்பிட்டலோட சைன் பண்ணும்போது அவங்களும் பட்டியல் போட்டு தீர்மானம் பண்ணி கையெழுத்து போட்டுக்கிறாங்க. நீங்க ஸ்டேட் பேங்க் இன்சூரன்ஸ் எடுப்பீங்க சார், உங்களுக்கு அவன் ஸ்டேட் பேங்க் இன்சூரன்ஸ் ரெண்டு லட்ச ரூபா தான் இன்சூரன்ஸ் கவர், அதுக்கு மேல ஓன் தலையெழுத்துன்னு விட்டுருவான்.
ஆமா ஆமா. ம்
ஆனா அந்த இன்சூரன்ஸ் ஊழியர்களுக்கு அவன் அப்படி விடலை, அவனுக்கு ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறான். இந்தந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இவ்வளவுதான் போடணும் ஆஸ்பத்திரி, அதுக்கு மேல போடக்கூடாதுன்னு. அந்த உரிமையை அவன் வந்து உங்களுக்கு அஸ் அ கஸ்டமர் அவன் கொடுக்கல.
ம் ம்
இப்போ வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ்ன்றது உங்க ஆரோக்கியத்துக்கு இன்சூரன்ஸ் பண்றான். அப்படின்னா என்னன்னா, நீங்க அங்க போனீங்க வெளிநாட்டுல லண்டன்ல நீங்க இன்சூரன்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலுமே இன்சூரன்ஸ் கம்பெனி பாத்துக்கும். இங்க இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன சொல்லுது, ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ள மாத்திரம் நான் பாத்துக்கிறேன், மிச்சது ஓன் தலையெழுத்துன்னு. அப்ப பிரைவேட் ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லுவான், ஓ உனக்கு ரெண்டு லட்ச ரூபா அவன் கொடுப்பானா, அப்ப நீ கையில இருந்து ஒரு மூணு லட்சம் கொடு, மொத்தமா உனக்கு அஞ்சு லட்சம் பில்லுன்னுவான். ஏன் அஞ்சு லட்சம் பில்லு உங்களுக்கும் தெரியாது யாருக்கும் தெரியாது.
இல்ல அப்படி பண்ணிட முடியுமா? அதான்.
அப்படி பண்ண முடியாதுன்றதுக்கு நீங்க என்ன சட்டம் வச்சிருக்கீங்க? பண்ண முடியுமான்னு ஏன் கேக்குறீங்க?
ம்
அவன் அதாவது அவன் லாபத்துக்கு தொழில் நடத்துறான், அவன் அதிகப்படியா லாபம் பண்ணிட முடியுமான்னு கேக்குறீங்களே, அவன் அதிகப்படியா பண்ண லாபம் பண்ண முடியாதுன்றதுக்கு நீங்க என்ன சட்டம் வச்சிருக்கிறீங்க? ஏன் மொபசூல் பஸ்ஸுக்கு நீங்க வந்து டிக்கெட் ஃபிக்ஸ் பண்ணீங்க, ரேட் ஃபிக்ஸ் பண்ணீங்க? ஏன் சினிமா டிக்கெட் ரேட்டை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல விற்க கூடாதுன்னு ஃபிக்ஸ் பண்ணீங்க? ஏன் பண்ணிட முடியுமா டிக்கெட்காரன், பண்ணிட முடியுமா பஸ்ஸுக்காரன் நீங்க கேட்கல? பண்ணக்கூடாதுன்றதுக்காக தானே நீங்க ஒரு சட்டம் போட்டீங்க. அந்த சட்டத்தை நீங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கும் பண்ணணும்ல. நீங்க பண்ணலைன்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டல் ஓனரா இருக்கிறவன் எவ்வளவு வேணாலும் பில்லு போடலாம்னு அவனுக்கு நீங்க லைசன்ஸ் கொடுத்த மாதிரி இல்ல.
அப்ப என்ன பண்ணுவான் அந்த சாதாரண மனுஷன்? இங்க போனா சொத்தெல்லாம் விற்க வேண்டியது இருக்கு, கெட்டு குட்டிச்சோரா போயிடுவோம், வேற வழி இல்லைன்னு அம்மாவை கூப்பிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வர்றான்.
அங்கேயும் டாக்டர் தானே சார் இருக்காங்க.
ஆமா, அங்கேயும் டாக்டர் தான் இருக்காங்க. ஆனா டாக்டருங்க அங்க எவ்வளவு பேர் தான் பார்ப்பாங்க கூட்டம். சரி, ஒன்னும் தெரிஞ்சுங்க, இது டாக்டர்களுக்கு அகேன்ஸ்டா நம்ம பேசல.
புரியுது,
கார்பரேட் ஹாஸ்பிட்டல்ல டாக்டருங்க ஊழியர்களா வேலை தான் பாக்குறாங்க.
நம்ம அதை சொல்லலை, நான் உண்மை.
கார்பரேட் ஹாஸ்பிட்டல் ஒன்னு ரெண்டு கோடீஸ்வரர்களுடைய கையில தான் இருக்கு. அவங்க ஆவரேஜா ஒரு ஒரு நாளைக்கு பல கோடி ரூபா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு நாளைக்கு. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வியாபாரம்னா ஹாஸ்பிட்டல் வியாபாரம்ன்றது மிகப்பெரிய வியாபாரம். அதுல உள்ள லாபம்லாம் வேற எந்த தொழிலும் இல்லை. நீங்க சினிமாலாம் ஒரு வியாபாரம்னு நினைச்சு சினிமாக்கார பசங்களை எல்லாம் பெரிய பணக்காரன்னு நினைக்கிறீங்க.
ம்
ஹாஸ்பிட்டல் தொழில் நிறுவன அதிபர்களுக்கு பக்கத்துல சினிமாக்காரங்க ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஹாஸ் பெரிய கார்பரேட் ஹாஸ்பிட்டல் சம்பாதிக்கிற காசுல நூத்துல ஒரு பங்கு கூட உங்க சினிமா இண்டஸ்ட்ரியை சம்பாதிக்காது. அப்ப அந்த அளவுக்கு இருக்கு.
அந்த அளவுக்கு இருக்குன்றீங்களா
ஏன்னா அவங்கள கேள்வி கேட்க ஆள் இல்லைல்ல.
சார்? இப்ப அரசு இதை நடைமுறைப்படுத்துவதற்கு இருக்கக்கூடிய உள்ளி உள்சிக்கல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன காரணமாக இருக்கும்? ஏன்னா அரசியல்வாதிகள் அரசு நிர்வாகிகளாக மாறும்போது அவர்கள் ஆஸ்பத்திரி நடத்துறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இப்ப இருக்குல்ல, கட்சிக்காரங்களே ஆஸ்பத்திரி நடத்துறாங்கன்றது அந்த அந்த மாதிரி எதுவும்.
அதாவது ஒரு அர அரசுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, இப்ப சீஃப் மினிஸ்டருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி பொதுமக்களுக்கு அவரு இந்த இந்த அவங்களுடைய ஆரோக்கிய உரிமையை கொடுத்து தான் ஆகணும்.
ம்
அதை கொடுப்பாருன்னு நம்ம நம்புவோம். இத உலகம் ஃபுல்லா உள்ள எல்லா நாடுகளுமே இதை உறுதிப்படுத்தி இருக்கு.
ம்
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கனடால வந்து குளோபல் பட்ஜெட்டிங் சிஸ்டம்னு ஒரு சிஸ்டம் வச்சிருக்கான். அவன் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுடைய ரேட்டை தீர்மானிச்சிருக்கான். ஆல் பிளேயர் ரேட் சிஸ்டம்னு சொல்லி ஜெர்மனி ஜப்பான்ல ஒன்று வச்சிருக்கான். அவன் பிரைவேட் ஹாஸ்பிட்டலோட ரேட்டை தீர்மானிச்சிருக்கான். ரெஃபரன்ஸ் பிரைசிங் சிஸ்டம்னு நெதர்லாண்ட்ல ஒன்று இருக்கு. பிரைஸ் கேப் கண்ட்ரோல்னு சொல்லி பிரான்ஸ்ல ஒன்று இருக்கு. சிங்கிள் பிளேயர் சிஸ்டம்னு யுனைடெட் கிங்டம்ல ஒன்று இருக்கு. மேண்டேட்டரி ஃபீ ஷெட்யூல்னு ஆஸ்திரியா ஸ்வீடன்ல இருக்கு. ஒவ்வொரு பெரிய நாடுகளுமே பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கிட்ட பொதுமக்களை காவு கொடுத்துக்கிட்டு நிக்கல. ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலோடைய நோக்கம் சம்பாதிக்கிறது தான். ஆனா அதே நேரத்துல அரசுடைய நோக்கம் அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இந்த மக்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்கு சட்டத்தை வகுத்திருக்கான் ஒவ்வொரு நாட்டிலையும். இந்தியாவில மாத்திரம்தான் அது இல்லை. ஸோ இது தமிழ்நாடு அரசு கீழே வருது. ஏன்னா இது வந்து ஸ்டேட் யூனி ஸ்டேட் கண்ட்ரோலுக்கு கீழே வரும் பப்ளிக் ஹெல்த். அப்ப தமிழ்நாடு அரசு தான் இதுக்கு ரெஸ்பான்சிபிள். இதுக்கு போய் நீங்க டெல்லி அரசு எல்லாம் போய் கூப்பிட முடியாது. ஆரோக்கியம் ஆஸ்பத்திரி இப்படின்றது தமிழ்நாடு அரசு கண்ட்ரோல், ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல். நீங்க நினைச்சா, ஸ்டேட் கவர்மெண்ட் நினைச்சா அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ண முடியும். ஏன் இந்த நாடுகளெல்லாம் அதை பண்ணுது? இவங்கனால பண்ண முடிஞ்சா உங்களால ஏன் பண்ண முடியாது? இவ்வளவுக்கு இந்த நாடுகள்ல பணக்கார மக்கள் வசிக்கிறான்.
ம்
நம்ம நாட்டுல ஏழை பாழைகள் வசிக்குதுங்க. இந்த ஏழை பாழைகள் இப்ப மிடில் கிளாஸா மாறி இருக்கு. இது எல்லாத்தையும் நீங்க போய் இப்ப கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்துட முடியுமா? அவ்வளவு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உங்ககிட்ட இருக்கா? எல்லாரும் ஒரே நேரத்துல போனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உள்ள டாக்டர்ஸ்க்கு வேலை பளு கூடாதா?
அப்ப அவங்க வேலைப்பளு கூடுறனாலதான் அவங்களால இந்த மாதிரி பசங்க வந்து கேட்கும் போது சில கேள்விகளுக்கு சரியா பதில் சொல்ல முடியல. இந்த மாதிரி சில பசங்க கொஞ்சம் தலை ஏதோ ஆகி இந்த மாதிரி பண்றாங்க, வன்முறை ஆகுது.
வன்முறை ஆயிருது. ம் ம்
ஸோ இந்த சம்பவம் இது முதல் சம்பவமா இல்லை.
ம்
இவங்க வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல மூக்குநாங்கயிறு போடலைன்னா இவங்களுக்கு ஒரு சினிமா டிக்கெட்டோட விலையை ஃபிக்ஸ் பண்ண தெரியுது, ரேட் ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க,
தனியார் பேருந்துக்கு விலை நிர்ணயம் செய்ய முடியுது.
பேருந்துக்கு பண்றாங்க. ஒரு சினிமாவோட முக்கியம் இல்லையா அவங்க அம்மாவுடைய உயிர்?
கண்டிப்பா.
அப்ப ஆரோக்கியம்ன்றது சினிமாவோட முக்கியமானது. அப்ப சினிமாவுக்கு கொடுக்குற அதே மரியாதையை அரசாங்கம் ஆரோக்கியத்துக்கு கொடுக்கணும்.
சார், இந்த இவ்வளவு தரவுகளை எடுத்து நீங்க பேசும்போது நீங்கள் தனி மனிதனாக இது இது சம்பந்தப்பட்ட என்ன சார் ஏதாவது முன்னெடுப்பு செய்திருக்கீங்களா?
சார், இது நாம கடந்த மூணு நாலு வருஷமா இது சம்பந்தமா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் நிறைய லெட்டர்ஸ் அனுப்பியிருக்கோம், நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். நாம என்னென்ன பண்ணோம் ஏதுன்றதெல்லாம் இதுல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
ஏன்னா நிறைய பேர் உலகத்துல நிறைய நல்லது பண்ணிட்டே இருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க பண்றதை சொல்லிருக்கணும்னு அவசியம் இல்லை. அடிப்படை விஷயம் என்னன்னா, இது ரொம்ப சர்வ சாதாரணமான எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அரசு நிர்வாகம்ன்றது நீங்க அரசியல்வாதி ஆனதுக்கு அப்புறம் நீங்க பண்ண வேண்டியது. பாலிடிக்ஸ்ன்றது அரசியல்வாதி ஆறதுக்கு முன்னாடி பண்ண வேண்டியது. இப்பே ஒரு தம்பி அரசியல் கட்சி ஆரம்பிக்குது, அந்த தம்பி எதையோ தன்னுடைய கட்சியின் கொள்கையா பேசுது. ஆரோக்கியத்தை பத்தி அந்த தம்பி என்ன பேசுச்சு? ஆரோக்கியம் சார்ந்த கொள்கை என்ன? பொருளாதாரம் சார்ந்த கொள்கை என்ன? விலைவாசி ஏற்றம் சார்ந்த கொள்கை என்ன? கல்வி சம்பந்தமான கொள்கை என்ன? திராவிடம் தமிழ் தேசியம்லாம் கொள்கை கிடையாது. It's political identity, முகவரி. அரசியல் முகவரின்றது அரசியல் கொள்கை இல்லை. சர்வசாதாரணமான மனுஷன் எல்லாருக்கும் நோய் வரும். அப்ப அவன் ஹாஸ்பிட்டலுக்கு, பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனான்னா அவன் கொள்ளையடிக்கப்படுறான். கரண்ட பத்து வருஷத்துல இது வந்து கூடி இருக்கு. நீங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி தங்கத்தோட விலை என்ன சார்?
ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுவா சம்திங் அவ்வளவுதான் இருக்கும்.
இன்னைக்கு தங்க விலை என்ன?
ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல வந்துருச்சு.
இன்னும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐசியூ சார்ஜோடைய விலை ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி இரநூறுவா இருந்தது. இன்னைக்கு அதே ஐசியூ சார்ஜ் ஆவரேஜா ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு மேல. தங்கம் எவ்வளவு விலை ஏறி இருக்கோ அதோட பன்மடங்கு அதிகமா ஏறி இருக்கு ஹாஸ்பிட்டல் சார்ஜ் விலை. இதுக்கு எந்த வகையிலையும் ஒரு ஒரு ஜஸ்டிபிகேஷனே கிடையாது. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி எழுநூறு ரூபா ஒரு நாள் ஐசியூ சார்ஜ் இருந்தது. இன்னைக்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபா. அவன் நினைச்சதெல்லாம் போடுறான். நடுவுல கொரோனா வைத்தியத்துக்கு தமிழ்நாடு அரசு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல நீ சார்ஜ் பண்ணக்கூடாதுன்னு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு சட்டம் போட்டாங்களா இல்லையா?
ஆமா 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 ம்
ஏன் போட்டாங்க? பிரைவேட்
அதிகமாக பில் பண்றாங்கன்றது.
ஆ அப்ப பிரைவேட் ஹாஸ்பிட்டல் பொதுமக்களை கொள்ளையடிக்கிறான், அப்ப பொதுமக்களை நம்ம பாதுகாக்கணும்ன்ற நினைப்போட தானே கொரோனா வைத்தியத்துக்கு ஒரு விலைப்பட்டியலை ஃபிக்ஸ் பண்ணாங்க.
ம்
அதே விலைப்பட்டியல் மற்ற விஷயத்துக்கு ஃபிக்ஸ் பண்றதுக்கு என்ன?
சார், இப்ப எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி என்னன்னா, கொரோனான்றது ஒரு வியாதினால ஹாஸ்பிட்டல் போறாங்க, அந் அந்த வைத்தியத்துக்கு இவ்வளவு செய்யுங்க, இவ்வளவு தான் நீங்க வாங்கணும்னு அரசு சொல்லுது. இப்ப ஒரு நபர் போறாரு, அவருக்கு பல்வேறு விதமான நோய்கள் இருக்கும், பல்வேறு விதமான மெடிசன்ஸ் எடுக்க வேண்டியது இருக்கும். அப்போ வந்து அந்த அந்த டாக்டர் அதைத்தானே சார் செய்ய முடியும், அதுக்கு இந்த செலவு ஆகத்தானே செய்யும்.
சார் ஒவ்வொரு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் பில்லிங் டிபார்ட்மெண்ட்லையும் என்னென்ன ட்ரீட்மெண்ட்டுக்கு என்னென்ன சார்ஜஸ்னு விலைப்பட்டியல் இருக்குல்ல.
அப்படி பார்க்கலாம். ம். ஆமா.
ஒரு கவர்மெண்ட் இன்சூரன்ஸ்ல இந்தந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு என்னென்னா சார்ஜ் பண்ணணும்னு கவர்மெண்ட் விலைப்பட்டியல் வச்சிருக்குல்ல.
ம்.
அரசு ஊழியர்கள் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது இன்னென்ன ட்ரீட்மெண்ட்டுக்கு இன்னென்ன விலைப்பட்டியல் தானே விலைப்பட்டியல் வச்சிருக்குல்ல.
ம் ம் ம்.
அதே விலைப்பட்டியலை சர்வசாதாரணமான மனுஷனுக்கு நீ பண்ணி ஆகணும்ன்றத சட்டமா மாத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஒரு அஞ்சு செக்கு அஞ்சு நிமிஷம் ஆகுமா? நீ ஏற்கனவே உன்னுடைய ஊழியர்களுக்கு வச்சிருக்கப்பா அரசாங்கமே, பேங்க் பேங்க் ஊழியர்களுக்கு வச்சிருக்குப்பா, இன்சூரன்ஸ் கம்பெனி இன்சூரன்ஸ் ஊழியர்களுக்கு வச்சிருக்கு. விலைப்பட்டியல் தீர்மானத்தை பிரைவேட் ஹாஸ்பிட்டலோட சைன் பண்ணிருக்கு. அப்ப இது பொதுமக்களுக்கும் அதே நன்மை போய் சேரணும்னு நினைக்கிறதுல என்ன தவறு இருக்கு? இதுல முதலமைச்சருக்கு என்ன குறையுது?
ம்.
இதுக்காக புதுசா முதலமைச்சர் பல கோடி செலவு பண்ணணுமா? கிடையாது. நிறைய ஊழியர்கள் போடணுமா? கிடையாது. ஒரு வெள்ளை காகிதம், ஒரு கருப்பு இங்கு கையெழுத்து போட்டாருன்னா முடிஞ்சுச்சு. எட்டு கோடி பேர் இதனால பெனிஃபிட் ஆகும். நாம இதுதான் சார் கேட்கிறோம்.
ம். இப்ப சார் இறுதியா ஒரு கேள்வி. இந்த சென்னை சம்பவம், அரசு மருத்துவர் தாக்கப்பட்டதை தொடர்ந்து நீங்க இவ்வளவு தரவுகளோட ஒரு சில விஷயங்களை முன்வைக்கிறீங்க. இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிற செய்தி என்ன? இனிமேல் இப்படி நடக்காம இருப்பதற்கு மருத்துவம், கல்விக்கு அடுத்து மருத்துவம், மருத்துவத்துக்கு பிறகுதான் உணவுன்னே நம்ம வரிசைப்படுத்தி வச்சிருக்கிறோம் சட்டத்துல. இதை மேம்படுத்துவதற்கு என்ன செய்யணும் அரசு அப்படின்றது உங்களுடைய கருத்தா இருக்கு.
சார். அதாவது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். டிரான்ஸ்பரண்ட்னா என்ன நடக்குதோ அது பேஷண்ட்டுக்கு தெரியணும். டிரான்ஸ்பரன்சி இல்லைன்னும் போது தான் இந்த பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி இப்போ மோடி அரசாங்கம் வந்து இந்தியாவில் உள்ள எல்லாருக்குமே வந்து ஹெல்த் கார்டுன்னு ஒன்று கொண்டு வந்திருக்கேன்னு அதுக்குன்னு ஒரு சர்வர் ரெடி பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வரக்கூடிய சூழ்நிலை வரும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா விலைப்பட்டியல் டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். இன்னைக்கு நம்ம ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறோம்னா நமக்கு என்ன செலவாக போகுதுன்ற அந்த நாலேஜ் நம்மளுக்கு வேணும். நமக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்றாங்கன்ற நாலேஜ் வேணும். நிறைய நேரத்துல அதுவே பேஷண்ட் கொடுக்கப்படுறது இல்லை. முப்பதாயிரம் தான் ஆகும் வாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருவான். எல்லாம் பில்லை போட்டு கடைசி பதிமூணு லட்சத்துக்கு போட்டு விடுவான். டெய்லி ஒரு பில்லை போடுவான். சார் முப்பதுனா ஆகும், நீங்க அதை கணக்கு பண்ணி வந்தோம் சார், அப்புறம் அறுபது, அப்புறம் ஒரு லட்சம், அப்புறம் ரெண்டு லட்சம், பதினஞ்சு லட்சத்துல விடுதே சார் வெளியேனா அப்படியே கூட்டிக்கிட்டே போவான். ஏன் கூட்டுறான்
இந்த இடத்துல எனக்கு ஒரு கேள்வி சார், ஒரு வைத்தியம் பார்க்குற முறை என்பதை நம்ம கிரிட்டிசைசம் பண்ற மாதிரி, விமர்சனம் பண்ற மாதிரி இருக்கு. இது சினிமாக்கள்ல இப்படி காட்டுறாங்க. தனியார் மருத்துவத்தை மருத்துவத்தையும் மருத்துவமனையும் மக்கள் விரோத போக்கு மாதிரியே தான் சினிமாவில் காட்சிப்படுத்துற மாதிரி இப்ப சார் நீங்களும் ஒரு விஷயம் சொல்றீங்க. இது சாத்தியமானு கேட்கிறேன்.
சார்? ஒரு விஷயம்
மூணு நாள்ல முடிகிற வைத்தியம் பதினெட்டு நாள் ஆகுதுன்னா அதுக்கான சூழல் அப்படி இருக்கலாம்ல, நம்ம அப்படியும் பார்க்க வேண்டியது.
சார், ஒரு வைத்திய விஷயங்கள்ல மாத்திரம் ஒரு டாக்டர் நினை அவர் டாக்டரை நான் குறை சொல்லலை, ஒரு கார்பரேட் நிறுவனம் அவன் சம்பாதிக்கிறதுக்காக பண்ணும் போது அவன் பண்ற பில்லை அவன் பண்ணத்தான் செய்வான். ஆனா அதே நேரத்துல ஒரு பேஷண்டா உங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா?
இல்ல, கண்டிப்பா இருக்கு.
உங்களுக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய உரிமை இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப ஒரு பேஷண்டா நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நீங்களோ உங்களை சார்ந்தவங்களோ பேஷண்டா ஒரு ஆஸ்பத்திரிக்குள்ள போதானே போறீங்க. அப்படி போகும்போது உங்களுக்கு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட போகுது. அந்த ட்ரீட்மெண்ட்டோடைய விலை உங்களுக்கு தெரியுமா?
இல்ல
இட்லியோட விலை தெரியுமா இல்லையா?
தெரியும்,
ஒரு ஐசியூ விலை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ உங்களுக்கு தெரியலன்னா அரசாங்கமாவது அதை ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கணுமா இல்லையா? இப்ப நாம கேட்கிற ஒரே விஷயம், பேஷண்ட்டுக்கு தெரியாது. அப்ப டாக் ஒரு ஹாஸ்பிட்டல்ல நடத்துறவங்க எவ்வளவு வேணாலும் பில்லு போடலாம்னா அவங்க நினைப்பாங்க, ஏன்னா அவங்க லாபத்துக்கு தான் அதை நடத்துறாங்க. அப்ப அந்த பேஷண்ட்டுக்கு தெரியாத அந்த அறிவை ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய, அதாவது தீர்மானம் பண்ண வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? அரசாங்கத்துக்கு தானே இருக்கு. அந்த அரசாங்கம் அதை செஞ்சதுன்னா தனியார் நிறுவனங்கள் எந்த தப்பும் பண்ணாது. தப்பு பண்றதுக்குரிய வாய்ப்பு இருந்தா அந்த தப்பு பண்ண மாட்டான்னு நீங்க நம்பிக்கிட்டு தான் உட்காந்துருக்கணும். தப்பு பண்ணக்கூடிய வாய்ப்பே இல்லைன்னா அவன் தப்பு பண்ண முடியாதுன்னு நீங்க நம்பிட்டு இருக்கலாம். உங்களுக்கு பொதுமக்களா என்ன வேணும்? பிரைவேட் ஹாஸ்பிட்டல் உங்களை கொள்ளையடிப்பான் இல்ல கொள்ளையடிக்க மாட்டான்னு நம்பணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல கொள்ளையடிக்க முடியாதுன்ற சூழ்நிலை இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
சூழ்நிலை இருக்கணும்னு தான் நினைக்கிறேன்.
அப்ப சூழ்நிலை இருக்கணும்னா அந்த சட்டத்தை அரசாங்கம் கொண்டு வரணும் ஆகணும்.
அரசு மேலதான் நம்ம விமர்சனத்தை வைக்க வேண்டியது.
அரசாங்கம் இந்த சட்டத்தை கொண்டு வராதனாலதான் இந்த இந்த அசம்பாவிதம் மெட்ராஸ்ல நடந்திருக்கு. இன்னைக்கு சாதாரண ஒரு மனுஷன் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போக பயப்படுறனாலதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல லோடு கூடுது, கவர்மெண்ட் டாக்டர்ஸ் இந்த பிரச்சனைக்குள்ள போறாங்க. இதுல நம்ம டாக்டர்ஸை தனிப்பட்ட முறையில குறை சொல்ல முடியாது, அவங்களும் பேசாம ஊழியர்கள் தான். அது கவர்மெண்டா இருந்தாலும் கவர்மெண்ட் கிட்ட ஊழியர்களா தான் இருக்காங்க.
பொறுப்பு அரசுகிட்ட தான் இருக்குன்றதா உங்களுடைய கருத்தா இருக்கு இல்லையா?
அதனால தனியார் நிறுவனங்களுக்கு விலைப்பட்டியல் தீர்மானிக்க வேணும். ஹாஸ்பிட்டல், தனியார் ஹாஸ்பிட்டலுடைய விலைப்பட்டியல்களை அரசாங்கம் தீர்மானிக்கணும்ன்றது எங்களோட ரொம்ப நாள் கோரிக்கை.